ஸமாதானம். நிகமம் ஆச்சாரிய வாக்கியேஷு
आचार्यवाक्येषु
பக்திகி ஸ்ரத்தா இதி விச்ருதா
भक्तिः
சித்த ஏகாக்ரியம் து சல்லக்ஷ்யே
एकाग्र्यं तु सल्लक्ष्ये
ஸமாதானம் இதி ஸ்மிருதம்.
समाधानम् इति श्रुतम्।
ஸ்ரத்தை ஸ்மிருதம் ஸ்ரத்தை முழு வேதம், குரு, அவரது உபதேசம் ஆகியவற்றில் முழு நம்பிக்கையுடன் பக்தி வைப்பது ஸ்ரத்தாவாகும். மேலும் ஸமாதானம் அழிவற்ற பிரம்ம தத்துவத்தில் குறிக்கோளை வைத்து அதன் மீது மனதை குவித்தல் ஸமாதானம் எனப்படும். நிகமம் ஆச்சாரிய வாக்கியேஷு. நிகமம்னா வேதம். இதுல வேதத்துல வேதாந்தம்னு இருக்கு, மீதி இருக்க பாட்டை ரெண்டு பாட்டு அங்கே இருக்கு. அதை இன்னொரு விதத்துல பார்த்தோன்னா கர்மகாண்டம் ஞானகாண்டம்னு சொல்றோம். சரி, இதுல அவரு இந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயத்த சொல்றாரு இல்லையா, ஸ்ரத்தா. அது நான் வேதாந்தத்து மூலியமா தான் உபநிஷத்து மேலே தான் வைப்பேன், கர்மகாண்டத்து மேலே வைக்க மாட்டேன். அது என்ன எனக்கு பலன் கொடுக்குது? இதுனா எனக்கு விடுதலை மோட்சத்தை கொடுக்குது, இது மேலே வைக்க மாட்டேன், இது மேலே மட்டும்தான் வைப்பேன் அப்படின்னு சொல்ல முழு வேதத்தின் மேலேயும் ஒருத்தவங்க நம்பிக்கை வைக்க வேணும் அப்படின்னு சொல்றாரு. கர்மகாண்டன்றது நமக்கு தெரியும், உபாசனைகள், அப்புறம் எக்ஜங்கள், வேள்விகள், இதெல்லாம் கர்மகாண்டம். ஞானகாண்டம்ன்றது உபனிஷத், பகவத்கீதை முதலியவற்றை போதனை செய்யறது ஞானகாண்டம். இந்த போதனையை யார் வழங்குறாருன்னா குரு. அவருடைய வாக்கியேஷு, அவரோட வார்த்தைக்கு மேலே, அவருடைய உபதேசங்கள் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். அது பேர் பக்தின்னு பேர். குரு சொல்லித்தரும் சாஸ்திரத்தின் மேல் நமக்கு பக்தி வர்றது. தத்துவமசி அப்படின்னு மகா வாக்கியத்தை சொல்றாங்க. நீங்க படிக்கிறீங்க, படித்த உடனே அது என்னன்னு புரிஞ்சிடுதா நமக்கு? புத்தகம் வச்சு அது கரெக்டாக தான் சொல்லியிருக்கு, தத்துவம் மசி. இதை சரியான விதத்தில் நம்மளுக்கு அதை தெளிவுபடுத்துறதுக்கு குரு தேவைப்படுது. தத்தென்றால் நீ, தொம் என்றால் அது, அசி என்றால் சமம், ரெண்டும் ஒன்று அப்படின்னு சொல்ற. அது யார் மூலியமா நம்மளுக்கு புரியும்? குருவோட உபதேசம் மூலியமா தான் புரியும். இது ஒரு மூட நம்பிக்கையை பற்றி பேசல, இது முழுமையான ஒரு நம்பிக்கையை வைக்கிறத பற்றி பேசுது.
மேலும் ஸ்ரத்தா இதி விச்ருதா, இந்த மாதிரி நம்பிக்கை நம்ம குரு மேலேயும் முழு வேதத்து மேலேயும் நம்ம வைக்கிறது பேர் தான் நம்மளுக்கு ஸ்ரத்தா என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை. சல்லட்சியே அப்படின்னா சத் லட்சியம். சல்லுன்னா சத்து, சத்துனா தெரியும், அழிவற்ற பிரம்ம அப்படின்னு சொல்றோம். அழிவற்ற பிரம்மத்தின் மேல் குறிக்கோள் கொண்டு மனதை அதன் மேல் குவிப்பது ஸமாதானம் என்று கருதப்படுகிறது. அழிவற்ற பொருள் ஒன்று இருக்குது, அது மேலே நம்ம மனதை குவிக்கிறதுக்கு பேர் தான் ஸமாதானம்னு சொல்லக்கூடிய. மனதை அதன் மேலே ஒருமித்த மனதை அதன் மேலே கவனம் செலுத்துறது தான் ஸமாதானம். ஸ்ரத்தை, நம்பிக்கை. நம்பிக்கைன்றது ஒரு மூட நம்பிக்கை கிடையாது. நம்ம குரு மேலேயும் சாஸ்திரத்து மேலேயும் வைக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னா, நிறையா விஷயங்களை நம்ம கண்மூடித்தனமாக நம்புவோம். ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்கன்றதுக்காகயோ ஒரு செயலை செய்வோம், ஒரு பிஸ்னஸில் அவரை நம்பி நம்ம பணம் போடுவோம். இந்த மாதிரிலாம் நிறைய மூடத்தனமாக அது சரியாக வெரிஃபை கூட பண்ண மாட்டோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, முதல் கட்டத்தில் நீ நம்பிக்கையை வை, அந்த நம்பிக்கையை பெண்டிங் வெரிஃபிகேஷனில் வை, நீ வெரிஃபை பண்ணிக்கலாம், முதல்ல நம்பி உள்ளார வாயா, உனக்காக தான் ஏன் உட்காந்துருக்கேன். குரு சொல்கிறார், குழந்தைங்கள வாங்க, உனக்காக தான் நான் உட்காந்துருக்கேன், முதல்ல நம்புங்க, உங்கள் காதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்னன்னா அவர் சொல்கிறத கேட்டு நம்பி நீங்கள் அந்த வேதாந்தம் சொல்லி கொடுக்குற அந்த உபநிஷத்துக்கு மேலே நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா, நீங்கள் அவர் சொல்லித்தர அந்த உபனிஷத் ஞான சார்ந்த விஷயங்களை, அந்த நூல்கள் வாயிலாக சொல்லக்கூடிய ஞான சார்ந்த விஷயங்களை நீங்கள் விசாரித்து அறியுங்க. நீங்கள் விசாரணை செய்யக்குள்ள உங்களுக்கு சரியான விதத்தில் அது புரிஞ்சுதுன்னா நீங்கள் மறுபடியும் அவர்கிட்டே நான் சரியான விதத்தில் புரிஞ்சுக்கிட்டேனா சுவாமி அப்படின்னு கேட்டு வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணி அதை நிச்சயம் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, உங்களுக்கு குழப்ப அறிவாக இருக்குது. அப்போ குழப்ப அறிவாக இருக்குன்னா உங்களுக்கு என்ன பண்ணுங்க, மறுபடியும் அவங்கள அணுங்க. சுவாமி எனக்கு இந்த இடத்துல இந்த விஷயம் நான் தவறாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியுது, எனக்கு இதில் தெளிவு கொடுங்க சுவாமி, எனக்கு என்னமோ நான் தெரிஞ்சு இதில் குழப்பம் அடைஞ்சிட்ட மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு கேட்டு நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் தெளிஞ்சுக்கோங்க. இந்த நம்பிக்கை நீங்கள் எது வரைக்கும் வைக்கணும்னா, உங்களுக்கு தெளிவற்ற ஞானம் பிறக்கிற வரைக்கும் இந்த நம்பிக்கை வைக்கணும். அதுதான் ஸ்ரத்தா. நீங்கள் அந்த தெளிவற்ற ஞானம் வரைக்கும் அந்த நம்பிக்கை வச்சிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் நம்பிக்கைன்றது உங்களுக்கு இயல்பாயிடும், சாதாரணமாக வந்துடும். அது தனியாக உங்களுக்கு பிரயத்தனம் பண்ணி வர வேண்டியதில்லை, அது இயல்பாயிடும். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த தெளிவு கிடைச்சிடுது இல்லையா?
அப்போது நீங்கள் வெரிஃபையும் பண்ணிட்டீங்க. அந்த முதல்ல பெண்டிங் வச்சுக்கோங்கன்னு சொன்னார், வந்து கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. அப்புறம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, தெளிவடைஞ்சுக்கோங்க. அந்த தெளிவடைஞ்சிக்கின்னா திருப்பி வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு நம்பிக்கைன்றது இயல்பாக வேதத்தின் மேலேயும் குரு மேலேயும் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஸ்ரத்தான்றது குரு மேலேயும் அந்த குரு உபதேசிக்கிற அந்த வேதாந்தத்து மேலேயும், முழு வேதம்னு சொல்கிறாங்க, கர்மகாண்டம் ஞானம் முழு வேதத்து மேலேயும் நம்மளுக்கு நம்பிக்கை வைக்கணும். குரு கிட்ட நம்ம எப்படின்னா அணுகுக்குள்ள நான் என்னாரு, நான் ஒரு பிஸ்னஸ்மேன், நான் அவன் இவன் அப்படின்ற ஒரு சிந்தனையோட நம்ம அவர்கிட்ட அணுகக்கூடாது. குரு கிட்ட நம்ம எப்படின்னா நம்மளோட தன்மானத்தை, நான் இது வரைக்கும் நான் யாருன்னு நான் புரிஞ்சு வச்சுருந்தேனோ அந்த நான் புரிஞ்சு வச்சிருந்தேனுங்களா இது வரைக்கும் என்னாரு என்னாருன்ட்டு அந்த புரிஞ்சு வச்சுருந்த அதை விட்டுட்டு, தன்னுடைய தன்மானத்தை விட்டுட்டு குருவையும் சாஸ்திரத்தையும் சொல்லுவதை கேட்டு அது மேலே நம்பிக்கை வச்சு நம்ம ஸ்ரத்தாவை வளர்த்துக்கணும். இந்த வேதத்தின் மேல் வச்சுக்கிற நம்பிக்கை வந்து அதான் நம்ம சொன்னோம், ரெண்டு விதமாக இருக்குது. கர்மகாண்ட பகுதியில் வைக்கப்படும் ஸ்ரத்தாவானது அதிர்ஷ்ட பலனை கொடுக்கும். அதிர்ஷ்ட பலன்னா என்ன அப்படின்னா, கை மேலே தோசை, நான் இந்த எக்ஸாம் பண்ணுறேன் அதனால மழை பெய்யுது, விளைவாக எனக்கு உடனே கிடைக்குது. அப்போது இது என்னன்னா அதிர்ஷ்ட பலன். ஒரு புத்திரகாண்டி புத்திரம் அவங்களுக்கு இல்லை, புத்திரர் இல்லை, அதுக்கான ஒரு வேள்வி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு 10 மாதத்தில் ஒரு கருத்தரிச்சு ஒரு குழந்தை அவங்களுக்கு கிடைக்குது. அதனால் அவங்க ஒரு எக்ஸாம் பண்ணுறாங்க, கை மேலே ஒரு விளைவு கிடைக்குது. அப்போது இது வந்து அதிர்ஷ்ட பலனை கொடுக்குது. இது ஒரு விதமான நம்பிக்கை, கர்மகாண்டத்தின் மேலே வைக்கிற நம்பிக்கை. மேலும் ஞானகாண்டத்தில் வைக்கிற நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்னா, அந்த முழு வேதத்தின் மேலேயும் அந்த வேதத்தை உபதேசம் செய்கிற அந்த குரு மேலேயும் நம்ம வைக்கக்கூடியதாக இருக்குது. மேலும் சரி, நான் குருவை தான் நம்புவேன், வேதத்து மேலே எனக்கு நம்பிக்கை வரல, ஏன்னா குரு மட்டுமே எனக்கு போதும், அவர் சொல்லிக் கொடுக்குறது எனக்கு சரியாக புரியுதுன்னா எல்லா நேரமும் நம்ம குரு கிட்ட பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்ம வீட்டுக்கு போய் நம்மளோட செயல்களை அன்றாட நம்மளோட சொதர்மம் என்னவோ அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். அப்படி இருக்க நேரத்தில் குரு சொல்லி கொடுத்தது நம்மளுக்கு எப்பயுமே காதில் உதிச்சிட்டே இருக்காது. அப்போது குருவால் எழுதப்பட்ட ஏற்றப்பட்ட அந்த சாஸ்திர நூல் நமக்கு திருப்பி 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 அதை நம்மளுக்கு அந்த ஞானத்துலேருந்து வழுவாத இருக்கிறதுக்கு நம்ம படிக்க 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 நம்மளுக்கு இந்த தங்கத்தை எப்படி நம்ம தீட்ட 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 அது மின்னல் மாதிரி அழகாக அது பளிச்சிட்டு வருதோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஞானம் வந்து ரொம்ப சித்திக்கும், ஸ்திரமான ஞானமாக ஆகும். அப்போது நம்மளுக்கு குரு மட்டும் போதும், எனக்கு சாஸ்திரம் வேணாம், அந்த புத்தகங்கள் வேணான்னு சொல்கிறதும் அவ்வளோ சரியானது கிடையாது. இல்லை எனக்கு புத்தகங்கள் இருக்குது, எனக்கு குரு வேண்டாம், அதை வச்சே நான் தெரிஞ்சுக்கிறேன் இந்த உபநிஷத்துக்களை அப்படின்னு சொல்கிறதும் அவ்வளோ நியாயமானது இல்லை. ஏன்னா இந்த தத்துவமசின்றத அந்த அந்த மகா வாக்கியத்தை நான் குரு இல்லாத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்படியும் நான் தெரிஞ்சுக்கிறேன்னா என்னோட அறிவு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த குறைந்த அறிவை வச்சு, குறைஞ்ச ஞானத்தை வச்சு தான் அதை நான் விளங்கிக்க முடியும். அப்போது என்னோட ஞானம் வந்து ஒரு தவறான ஞானத்தை எனக்கு காட்டி கொடுத்துடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், அதுலேருந்து வழிவிடுவேன். எதுக்கு ஸ்ரத்தா? இயல்பாக ஒருத்தவங்க மேலே ஸ்ரத்தா வைக்கணும்னா ஒரு தெரிஞ்ச விஷயத்து மேலே யாரும் ஸ்ரத்தா வைக்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு தெரியும், அது மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் அந்த செயலை அவர் செஞ்சிட்ருக்காரு. ஒரு தெரியாத விஷயம் எதுவோ அது மேலே தான் ஸ்ரத்தா வைக்கிறோம். நம்மளுக்கு ஞானம்ன்றது புதுசு. இது வரைக்கும் நான் யாருன்றது நான் தெரியாததாக இருந்தேன். இன்னைக்கு அது மேலே ஸ்ரத்தா வைக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், அந்த நம்பிக்கை வைக்கிறதுனால நான் யாருன்னு என்னையே அதை காமிச்சு கொடுக்கறதுக்கு என் நம்பிக்கை ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. ஸ்ரத்தா மிகப்பெரிய காரணமாக இருக்குது. மேலும் நிறத்தை அறிய, ஒரு நிறம் அறியணும்னா, ஒரு கலர் நம்மளுக்கு தெரியணும்னா, ஒரு ஃபோட்டோ நம்மளுக்கு இங்கே இருக்குது, சுவாமி ஃபோட்டோக்கள்லாம் இருக்குது, அது அறியணும்னா கண் வேணும். ஒரு சப்தம் யாரோ சொல்கிறாங்க, உபனிஷத் பாடல் வேதங்களை சுவாமி டீச் பண்ணுறாங்க நம்மளுக்கு, அதை நம்ம அறியணும்னா கண்ணு போதுமா? போதாது, காது வேணும். சப்தத்தை அறிய காது வேணும். அந்த மாதிரி இந்த பிரம்மஞானத்தை வேதத்தின் துணையின்றி வேற ஒரு பிரமாணம் கொண்டு நம்ம அறியவே முடியாது. இந்த ஆத்ம ஞானத்தை இந்த வேதத்தின் துணை இல்லாமல், வேதத்தை பிரமாணமாக கொள்ளாமல் நம்ம இதை அறிஞ்சிக்கவே முடியாது. இது ரொம்ப முக்கியம். அப்புறம் சாட்சாத் இந்த பரமேஸ்வரனே இந்த வேதத்தை நம்மளுக்கு அருளியதாக நினச்சி அது மேலே ஒரு பக்தி வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அது மேலே ஒரு உண்மையான ஒரு முழுமையான ஒரு ஈடுபாடு நம்மளுக்கு வரும். யாரோ ஒரு ரிஷி, அவர் எப்பயோ இருந்தவர், எந்த காலத்திலேயோ இருந்தவர், அவர் எழுதிட்டு போயிட்டாருங்க, நம்ம அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. மேலும் ஸ்ரத்தையை வளர்த்து கொள்ள ஈஸ்வர பக்தி அவசியம். அந்த ஈஸ்வர பக்தியால் உண்டாகக்கூடிய புண்ணியம் நம்ம ஸ்ரத்தையை மீண்டும் வளர்க்கும், நமக்கு நம்பிக்கையை மீண்டும் வளர்க்கும். மேலும் ஸமாதானம். ஸமாதானம் சொல்றது ஒருமுனைப்பட்ட சிந்தனை, கான்சன்ட்ரேஷன். உணர்வை விட்டு விலகி அறிவு தாற்பயத்துக்கு வந்துடணும், புத்தி சார்ந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
மனதையும் புலன்களையும் விட்டு விலகி நம்ம எந்த விஷயத்து மேலே நம்மளுக்கு ஏகாக்கிர சிந்தனை வேணுமோ அந்த விஷயம் சார்ந்து நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக போகணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதை வந்து ஒருமுகப்பட்ட எண்ணம்னு சொல்கிறோம், எண்ணம் குவிதல்னு சொல்கிறோம். ஒரு வீடியோ கேம் விளாட்றாரு. நம்ம அந்த காலத்தில் நாங்கள் படிக்கக்குள்ளலாம் ஒரு முட்டை மேலேருந்து கீழே விழும், பேஸ்கெட் வச்சு அந்த முட்டையை பிடிப்போம். இந்த மாதிரியான கேம்ஸ் தான் அப்போது நாங்கள் இருக்கக்குள்ளலாம். இன்றைக்கி ஏகப்பட்ட வீடியோ கேம்ஸ் ஷூட்டர்ஸ் வந்துச்சு, பைக் ரேசர் வந்துச்சு, கார் வந்துச்சு, அப்புறம் நிறையா கன் ஷூட்டர்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா வந்துருச்சு இன்றைக்கி. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்ய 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 நம்ம எண்ணம், நம்ம பாருங்கள், ஒரு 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 ஷூட்டராக இருக்கிறோன்னா கரெக்டாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான், எய்ம் பண்ணால் மட்டும்தான் நம்ம கரெக்டாக ஷூட் பண்ண முடியும். அப்போது நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து சரியான விதத்தில் நம்மளுக்கு இருக்கணும், அந்த எண்ண குவிதல் இருக்கணும். சரி, இந்த மாதிரி விஷயங்களில் போயிட்டா நம்ம கவனம் பூரா எங்கே போய்டும்னா வீடியோ கேம் மேலே போய்டும். சரி, வேற யாராவது விஷயத்து மேலே நம்ம அந்த உலகம் சார்ந்த, அதாவது பிரம்மலோகம் முதல் இந்த லோகம் வரையும் விசேஷ சுகங்கள் மேலே நம்ம என்ன குவிதல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம், அதை சார்ந்து நம்ம மனமும் புத்தியும் அதில் குவிதல், அதில் கான்சன்ட்ரேட் வந்துடும், கான்சன்ட்ரேஷன் வந்துடும். அதுவா இங்கே சொல்லப்படுறது? என்ன குவிதல்னா எது? தன்மையில இந்த வேதம் சொல்லித்தர, வேதாந்தம் சொல்லித்தர இந்த ஆத்ம ஞானத்து மேலே நம்ம மனமும் புத்தியும் குவிஞ்சி நம்மளை அது மேலே சிந்தனை செலுத்துகிற விதமாக நம்மளுக்கு இந்த ஸமாதானம் சொல்லக்கூடிய ஒருமுகப்பட்ட சிந்தனை இருக்கணும், நம்மளுக்கு இருக்கணும். சத் அப்படின்னா சாதாரணமாக அனைத்துக்கும் மேலானது எதுவோ அதுதான் சத்துன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கே சுவாமி சல்லட்சியே அப்படின்னு சொல்றாரு. சல்லட்சியன்னா சத்து லட்சியன்னு சொல்றாரு. சத்து லட்சியம்னா, சத்துனா என்னன்னா பிரம்மம் தான். பிரம்மத்தை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம மனம் அதை நோக்கி குவியணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுக்கு ஏகாக்கிரிய சிந்தனை வேணும் அப்படின்னு சொல்றாரு. சத் எப்படிப்பட்டது என்றால் அது எப்பவுமே நித்தியமா இருக்கக்கூடியது. அது ஒன்னில் நேரடி ஞானமா அபரோக்ஷ அனுபூதியா விளங்கிட்டு இருக்கிறதுன்னு நம்ம முதல்ல பார்த்தோம். அந்த சத் அது மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பானை இருக்கு. அது பானை ஆவதுக்கு முன்னாடி எங்க இருந்ததுன்னு கேட்டா மண்ணா இருந்ததுன்னு சொல்றோம். ஒரு மரம் இருக்கு, அது மரமாகறதுக்கு முன்னாடி அது எங்க இருந்ததுன்னு பார்த்தா அது விதை ரூபமா இருந்தது. அதுபோல இந்த பிரம்மமும் விதை ரூபமாக தான் சத்தில் இருந்தது அப்படி. இந்த மொத்த பிரபஞ்சமும், பிரம்மம் இல்லை, மொத்த பிரபஞ்சமும் விதை ரூபமாக தான் இந்த சத்தில் இருந்தது. அதுக்கு பேர் சாஸ்திரம் வியக்தம் அவ்வியக்தம் பயன்படுத்துது. அவ்வியக்தம்னா அதில் ஹிட்டனாக இருக்கிறது, மறைஞ்சு இருக்கிறது. வியக்தம்னா வெளிப்படுறது. அப்போது சத்தில் மொத்த பிரபஞ்சமும் எப்படி இருக்குன்னா அவ்வியக்தமாக இருக்குது, மறைமுகமாக இருக்குது, ஹிட்டன் ஸ்டேட்டில் இருக்குது, வெளிப்படாத நிலையில் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். நான் வருவதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தேன்னா நம்ம எல்லாம் சத்தாக தான் இருந்திருப்போம். வெளிப்படுறதுக்கு முன்னாடி சத்தை அறிந்து கொண்டால் அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். மேலும் நம்ம ஆல்ரெடி இந்த ஞானம் வந்ததுக்கப்புறம் இந்த அபரோக்ஷ அனுபூதினா என்னன்னு தெரிஞ்சு நேரடி ஞானம் நமக்குள்ளார எப்பயுமே விளங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம சத்தாக மாறணுமா? நம்ம சத்தாக மாறணும்னு அறிய முற்படுவது தான் இங்கே அறியாமை. இந்த அறியாமை போக்கிக் கொள்வதுக்கு தான் நமக்கு ஞானம் தேவை. ஞானம் வந்ததுக்கப்புறம் அதன் மேலே நம்ம ஒருமுகப்பட்ட சிந்தனை வர வேண்டும். இதுதான் ஸமாதானம். சத்து லட்சியம்னா வருவதற்கு முன்னாடி நான் எதுவாக இருந்தேன், எங்கே இருந்தேன் அப்படின்றது தான் நம்மளோட லட்சியம். எதுவாக இருந்தேன்றது தான் சத்து. சத்துல தான் நான் எதுவாக இருந்தேன். அந்த சத்து நான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது மேலே நான் ஏகாக்கிர சிந்தனை, ஒருமுகப்பட்ட சிந்தனை, என்னோட கான்ஷியஸ் பூரா அதை சார்ந்து இருக்கணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியம். இந்த ஏகாக்கிர சிந்தனை வர்றதுக்கு ஒரு உபாயம் ஒன்று சொல்றார் சுவாமி. என்ன உபாயம் சொல்றாருன்னா, அன்றாட பூஜை புலஸ்காரத்தை சொல்றாரு. ஏன் அந்த பூஜை புலஸ்காரத்தை சுவாமி சொல்லி கொடுக்குறாரு? அந்த ஏகாக்கிர சிந்தனை, அந்த கான்ஷியஸ் ஒருமுகப்பட்ட சிந்தனை வர்றதுக்கு அப்படின்னா, நம்ம பூஜை புலஸ்காரம் செய்யக்குள்ள இந்த நாக்கானப்பட்டது அந்த மந்திரங்களை உச்சாரணம் பண்ணும். இந்த பொறிப்புலன்கள்லாம் அந்த சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுல செயல்பட்டுட்டு இருக்கோம். கை கால் மணியாட்டிட்டு இருக்கோம். இந்த உடம்பு மொத்தமாக சரணாகதி தத்துவத்தில் இருக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கக்குள்ள அந்த பூஜைன்ற ஒரு விஷயத்து மேலே நம்மளுக்கு ஏகாக்கிர சிந்தனை வரும் இல்லையா? நம்மளுக்கு வேற எந்த சிந்தனையும் அங்கே எழாது. அப்போது நம்மளுக்கு இந்த ஏகாக்கிர சிந்தனைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸமாதானம் வரணும்னா பூஜை ரொம்ப முக்கியம். நான் எடுத்துக்கொண்ட காரியத்தின் மேல் மட்டும் நான் லட்சியம் வைக்கணும். மீதி எல்லா காரியமும் எதுக்காகனா இதுக்காக வேண்டிதான் அந்த விஷயங்கள் எல்லாம் நான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளுக்கு கவனம் வரணும். இதற்கு உபாயம் தியானம், பூஜைகள்னு சொல்லிட்டார். மேலும் அடுத்தது முமுட்சுத்துவம். சம்சார பந்த நிர்முக்தி கதமே சியாத் கதாவிதே இது யா சூத்ருடா புத்தீர் வக்தவ்ய சா முமுக்ஷுதா. சம்சாரம் என்கிற கட்டுத்தலையிலிருந்து விடுதலை எப்படி எப்போது எனக்கு கைகூடும் என்கிற திடமான புத்தி யாருக்கு உள்ளதோ அவரது புத்தி தான் முமுட்சுத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. சம்சார பந்தம், சம்சார என்கிற பந்தத்திலிருந்து நிர்முக்தினா முழுமையான விடுபடுதல். கதமே சியாத், எப்படி எனக்கு இந்த முக்தியாகப்பட்டது கைகூடும், நான் அடைவேன் அப்படின்றது தான் கதமே சியாத். கதாவிதே, இறைவா இதை நான் எப்படி தெரிந்து கொள்வேன்? கதமே சியாத், கதாவிதேனா இறைவா நான் எப்படி இதை தெரிந்து கொள்வேன், நான் எங்கே போவேன், எனக்கு விடுதலை வேணும், இந்த சம்சாரத்திலேருந்து நான் விடுபடணும், நான் என்ன பண்ணுவேன், எங்கே போவேன் அப்படின்னு கேட்குறாரு. இது யா சியாத்ருடா புத்திர், யாருக்கு இந்த மாதிரி திடமான மனம் புத்தி ஏற்படுகிறதோ ச வக்தவ்ய முமுக்ஷுதா, அந்த புத்தி தான் முமுட்சுத்துவம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். மேலும் சம்சாரத்திலிருந்து விடுதலை எப்படி எப்போது எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு திடமான புக்தின்னு நம்ம பார்த்தோம். அவரது புக்தி தான் முமுட்சுத்துவம். அவர் முமுட்சுத்துவம் கிடையாது, அவரோட புத்தி திடமான புத்தி தான் முமுட்சுத்துவம். முக்தும்னா மோட்சம், இச்சுகோனா ஆசை. அவருக்கு எதை மேல ஆசை? மோட்சத்து மேல, விடுதலை மேல ஆசை. உலகத்துல நம்மளுக்கு ஆசைகள்லாம் பல விதமா இருக்குது. ஒரு கார் வாங்கணும்னு ஆசை, நல்ல வீடு வாங்கணும்னு ஆசை, அந்த மாதிரி நம்மளுக்கு ஆசைகள் பல விதத்துல இருக்கு. ஆனா முமுஷுக்கோ ஆசை எது மேல இருக்கு? இந்த சம்சாரன்ற கட்டுதல இருந்து, இந்த தொல்லை பிடிச்ச சம்சாரத்துல இருந்து எப்போ எப்படி விடுதலை படுவேன், யார் என்ன அந்த விடுதலையில இருந்து படகை வச்சுக்கிட்டு வந்து அந்த வெள்ளத்துல நான் ஓடிட்டு இருக்க தத்தளிச்சு இருக்கிறவன படகு வச்சு யார் என்ன மீட்டெடுப்பா அப்படின்ற ஒரு வேட்கை, அது மேல ஒரு ஆசை, விருப்பம், அதுக்காக பிரயத்தனம், அதுக்காக கோயில் குளம் ஓடுறது, யாராவது கிடைக்க மாட்டாங்களா, அப்படி யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா, மலை ஏறுறது, அங்கே போகிறது, இங்கே பார்க்கறது, அவரை பார்க்கறது, இந்த சாமியாரை பார்க்கறது, அவரை பார்க்கறது, இவர் சொல்லி கொடுப்பாரா, அவர் சொல்லி கொடுப்பாரா, இதே வேலை அவனுக்கு முழு நேரமும் இதை சார்ந்தே யோசிச்சுட்டு இருக்கான். அவனோட புத்தி தான் திடமான புத்தி. அந்த புத்தி தான் எது மேலே ஆசைப்படுற புத்தியா அந்த புத்தி இருக்கு அப்படின்னா விடுதலை மேலே, மோட்சத்து மேலே, மரணமில்லா பெருவாழ்வு மேலே, பிறவா நிலை மேலே அவனுக்கு விருப்பம் இருக்குது. சம்சார பவம், சம்சார பவம்னாலே நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம் ஆதல் அடைதல் தான். இதை செய்து இதை பலனாக அடைது.
ஆனால் முக்தியோ எதையாவது செய்து அடையக்கூடியது கிடையாது. ஆனால் சம்சாரம் பந்தம், தொல்லை பிடிச்ச சந்தம், எதையாவது செய்து எதையாவது அடைய வேண்டும்ன்றது தான் சம்சாரம். ஆனால் அவன் விரும்புகிற அந்த மாதிரி திடமான புக்தியுடைய ஒரு முமுஷு விரும்புறது எது மேலேனா முக்தி மேலே. முக்தியை வந்து ஆதல் அடைதல் போல கிடையாது. அது ஆல்ரெடி நீ அடைய வேண்டிய அவசியம் இல்லை, அதுவாக தான் இருக்கிற அப்படின்னு சொல்கிறோம். நம்ம அதுதானே புரிஞ்சுக்கிட்டோம். அபரோக்ஷ அனுபூதி மூலம் நேரடி ஞானம் தான் புரிஞ்சுக்கிட்டோம். அதில் ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கிட்டோம். ஞானம் பெற்றவனுக்கு நான் தான் ஆத்மா, நான் தான் அகம் அப்படின்னு தெரியும். ஞானம் இல்லாதவனுக்கு அவன் இந்த உடம்பு மனசு தான் நான் புரிஞ்சிட்டு இருப்பான். இவ்வளோதான் வித்தியாசம். உதாரணத்துக்கு என்னோட இயல்பு என்ன அப்படின்னா ஆத்மஸ்வரூபம் தான். என்னோட சொரூபம் எது? ஆத்மஸ்வரூபம் தான். இப்போ சர்க்கரைக்கு இனிப்புன்றத யாருன்னா சொல்லிக் கொடுக்கணுமா? அதோட இயல்பு சொரூபமாக தான். உப்புக்கு உவர்ப்புன்றது யாராவது சொல்லிக் கொடுக்கணுமா? அதோட இயல்பு சொரூபமாக தான். ஆனால் எனக்கு அங்கே சொல்லிக் கொடுக்கணும், என் இயல்பு சொரூபம் ஆனந்தமாக இருக்குது, சச்சிதானந்தம் தெரிஞ்சாலும் கூட என்னோட அறியாமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த அறியாமை அதை மறைச்சிக்கிட்டு வேற ஒன்றை என்னை அத்தியாசப்படுத்திட்டு இருக்கு. முமுஷு அந்த விடுதலை நோக்கத்தோட எவன் ஒருத்தவன் எனக்கு இந்த சம்சார பந்தத்திலேருந்து நிர்முக்தி முக்தி அடையணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு முதல்ல கிடைக்கிறது அந்த குரு. அந்த குரு முதல்ல சொல்லி கொடுக்கறது என்னன்னா இந்த அறியாமையிலேருந்து விடுபடுறது தான். முதல்ல அந்த அறியாமை விடுபட்டாலே என்ன ஆயிடுதுன்னா அவன் அத்தியாசப்படுத்துறத வேற ஒன்றா நான் பாவிச்சுட்டு இருக்கிறது வந்து விடுதலை அடைஞ்சிருவான். அதை பண்ண மாட்டான். அப்போ நான் தான், ஓ இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தது வேற யாரும் இல்லையா, நான் தான் அப்படின்றத தெளிவாக அவனுக்கு இருக்க அந்த விடுதலை வேட்கையால் அவனுக்கு சரியான குருவும் சாஸ்திரமும் துணை நின்று அவனுக்கு அதை வழி நடத்தும். சம்சாரமே என்னன்னா ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று அடையணுன்ற ஒரு பித்து பிடிச்ச தொல்லை தான். அதுலேருந்து விடுதலை அடையணும் தான். ஐயோ போதும், அவன் பார்த்துட்டான். ஏன்னா எதுவுமே நித்தியமாக இல்லைங்க, எல்லாமே ஒரு தோற்றம் இருக்குது, ஒரு காலம் இருக்குது, அழியக்கூடியதாக இருக்குது, எதுவுமே நிலைத்து நிற்கிறது இல்லை. அப்போது ஏதோ ஒன்று அவன் தேடுறான், அது நித்தியமானதுன்னு அவனுக்கு தெரியல. ஆனால் அதனால் விடுதலை அடைவான்னு அவன் நம்புறான், அதுக்கான பிரயத்தனம் பண்ணுறான். ஒரு சரியான குரு கிடைக்கிறாங்க, அவனுக்கு இந்த ஞானம் சித்திக்குது. அவன் என்ன பண்ணான், இந்த விடுதலைன்ற ஒரு சுதந்திர காத்தை அனுபவிக்கிறான். இதுவும் ஒரு விதத்தில் முக்தி மேலே மோட்சத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான். ஆனால் இந்த ஆசை எப்படிப்பட்டதுன்னா, இந்த மனதில் வேற எதை பற்றியும் சிந்திக்காத சதா சர்வகாலமும் எனக்கு மோட்சம் அடையணும், விடுதலை அடையணும் இந்த நோக்கத்துக்காகவே அவன் ஓடிட்டு இருப்பான். அதையே தலையான சிந்தனையாக அவன் நினைச்சிட்டு இருப்பான். மற்ற விருப்பங்கள் எல்லாமே அவன் ரெண்டாம் பட்சமாக தான் வச்சுப்பான். இதுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுப்பான். அந்த ரெண்டாம் பட்சமாக வச்சுக்கிற மற்ற இந்த உலக சுகங்கள் ஆசைகள்லாம் கூட அவன் எதுக்காக சகிச்சு ஏற்றுப்பானா? இந்த மோட்சம், இந்த முமுட்சு, அவனுக்கு இந்த மோட்சத்தை அடையணும், விடுதலை அடையணுன்ற நோக்கத்துக்காக அதை எல்லாத்தையும் அவன் ரெண்டாம் பட்சமாக வச்சு ஏற்றுப்பான் அவன். அவ்வளோதாங்க. இதோட இந்த செஷன் முடிச்சுக்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமதஷ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம்.